19,024 அடி உயரத்திலுள்ள உம்லிங் லாபா சிகரத்தை தனது மோட்டார் சைக்கிள் பயணத்தின் வழி சென்றடைந்த மலேசிய இளம் பெண் ரைடர் கேத்தரின் ஸ்டீவன் மலேசிய சாதனையாளர் புத்தகத்தில் இடம்பெற்று சாதனை படைத்தார். தனது இந்த சாதனை பயணம் மிகவும் கரடு முரடானது என்றும், அதனை எதிர்கொள்ள தனது உயிரையே பணயம் வைத்து இதுவும் கடந்து போகும் எனும் மன உறுதியுடனும் உன்னால் முடியும் என தனது தாயார் வழங்கிய உற்சாகமும் நம்பிக்கையும் தமது இந்த சாதனைக்கு தூண்டுகோலாக அமைந்தது என்றார் 27 வயதான கேத்தரின்.
வணக்கம், என் பேர் கேத்ரின் ஸ்டீவன். ஸோ எனக்கு வந்துட்டு 27 வயசு. ஸோ இன்றைக்கி வந்துட்டு எனக்கு மலேசியா புக் ஆஃப் ரெக்கார்ட்லேருந்து ரெக்கக்னைசேஷன் கிடச்சிருக்கு. அதாவது youngest female rider to reach Umling La Pass. So Umling La Pass வந்துட்டு world's highest motorable point, 19,024 ஃபீட்டில் இருக்குது. ஸோ அங்கே வந்து போயிட்டு இந்த அச்சீவ்மெண்ட்டை பண்ணிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த பைக்கு சம்மந்தப்பட்ட ரைட்ஸ் எல்லாம் வந்து நான் எந்த எந்த நாட்டுக்கு போயிருக்கேன் அப்படின்ட்டுனா, Thailand, Singapore, Indonesia and India. So லாஸ்ட்டாக நான் முடித்த ரைட் தான் இந்த லடாக் ரைட். ஸோ எனக்கு இந்த பைக்கில் வந்து ஸ்கூல் படிக்கிறதுலேருந்தே இதில் ஆர்வம் இருந்தனால, ஸோ இந்த ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணணும், ஏதாச்சும் ஒரு சாதனை பண்ணணும் பைக் ஃபீல்டுலன்னு சொல்லிட்டு அதுக்கு முயற்சி பண்ணி இன்றைக்கி இந்த ரெக்கக்னைசேஷன் கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கெல்லாம் என்னோடய பேரண்ட்ஸ்க்கு தான் ரொம்ப thanks சொல்லணும். ஸோ அவங்களோட சப்போர்ட் இல்லாமல் இவ்வளோ தூரத்துக்கு நான் வந்திருக்க மாட்டேன். So they always support me இந்த பைக் ஃபீல்டில். Thank you so much. First வந்துட்டு Yamaha R15 150 cc bike வாங்கினேன். இப்போ வந்து Yamaha Tracer 9 GT 900 cc bike வச்சுருக்கேன். ஸோ டோட்டலாக ஒரு 9 பைக் வச்சுருக்கேன். ஒரு பெண்ணாக இருந்து வந்துட்டு நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. யூஸ்வலாக ரைடர்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே ஆண்களாக தான் இருப்பாங்க. ஸோ அவங்க கூட ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம மெர்ஜ் பண்ணி போகிறதும் சரி, தனியாக போனாலும் சரி, தைரியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நானும் தைரியமாக இருந்தனால என்னோடய பேரண்ட்ஸும் சப்போர்ட் பண்ணி அந்த தைரியத்தை கொடுத்தனால இன்றைக்கி இந்த பைக் ஃபீல்டில் நான் இப்படி சாதனை படைச்சிருக்கேன். உம்லிங்லா பாஸ் தான் ரொம்ப கடினமான ஒரு பாதை நான் ரைட் பண்ணதுலேயே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பேரண்ட்ஸ் ரொம்ப ஊக்கம் கொடுத்தாங்க. நாங்கள் ஆக்சிஜன் லெவல் குறைஞ்சி ரொம்ப சஃபர் பண்ணப்போ கூட அம்மா ஸ்டில் வந்துட்டு உன்னால் முடியும், கண்டினியூ பண்ணு கண்டினியூ பண்ணுன்னு புஷ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. தென் பைக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் சரா அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒருத்தர் இந்த ரைடு ஃபுல்லாக எனக்கு கைட் பண்ணது. ஸோ அவரும் இல்லாமல் என்னால் இந்த அச்சீவ்மெண்ட்டை செஞ்சிருக்க முடியாது. ஸோ அவர் எனக்கு இந்த டாக்குமெண்டேஷனும் சரி, அங்கே உள்ள இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் இதெல்லாமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக எனக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தார். ஒரு 11 நாள் பயணம்னு.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.